Hi friends, welcome back. சமீப காலமாக ரொம்ப அதிகமாகவே பேசப்படுற கேளக்கியர் சித்தர் யார், அவரை எப்படி நம்ம அவருடைய ப்ரெசன்ஸை ஃபீல் பண்ணலாம், அவரை எப்படி நம்ம உணரலாம் அப்படின்னு தாங்க இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம kelakiyar siddhar யாருன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி சித்தர்கள்னால் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. சித்தர்கள்னால் யார்? சித்தர்கள்னால் சித்தி பெற்றவர்கள் தான் சித்தர்கள்னு சொல்லுவாங்க. அதாவது சிந்தை தெளிந்து இருப்பவன் சித்தன்னு சொல்லுவாங்க. கடவுளை காண முயல்பவன் பக்தன்னு நம்ம சொல்கிறது போல் கடவுளை கண்டு தெளிந்தவர்கள் சித்தர்கள்னு சொல்லுவாங்க. அதாவது கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம்னு முக்காலமும் உணர்ந்த அறிஞர்கள் தான் இந்த சித்தர்கள். தங்களுடைய உடலை கோவிலாகவும் அவர்களுடைய உள்ளத்தை இறைவன் வந்து தங்குற ஆலயமாகவும் கருதி உலகப்பற்றற்று வாழ்பவர்கள் தான் இந்த சித்தர்கள். இந்த சித்தர்கள் அவர்களை உணர்ந்தவர்கள். அது மட்டும் இல்லாமல் இயற்கையை ரொம்ப நல்லாவே உணர்ந்தவங்க, மனதை அடக்கி ஆள தெரிஞ்சவங்க. தங்களுக்குள்ளே இருக்க சக்தியையும் ஆற்றலையும் உலக மக்களோட நன்மைக்கு பயன்படுத்துகிற வல்லமை படைத்தவர்கள் தான் இந்த சித்தர்கள். நம்ம தமிழ் பாரம்பரியத்தில் எத்தனையோ சித்தர்கள் இருந்தாலும் பதினெட்டு சித்தர்களை தாங்க குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அந்த சித்தர்கள் யார் யாருன்னு இப்போ பார்ப்போம். அவர்கள் அகத்தியர், போகர், திருமூலர், வான்மீகர், தன்வந்திரி, இடைக்காடர், கமலமுனி, கருவூரார், கொங்கணர், கோரக்கர், குதம்பை சித்தர், மச்சமுனி, பாம்பாட்டி சித்தர், பதஞ்சலி, ராமதேவர், சட்டைமுனி, சிவவாக்கியர், சுந்தரநாதர். இவர்கள் தான் பதினெட்டு சித்தர்கள். இவர்களை பற்றி ஒரு சிறிய வரியில் சொல்கிறேன் பாருங்கள். நாம் இப்போ பார்த்த சித்தர்களில் முதன்மையான சித்தராக கருதப்படுறவர் தான் நம்ம அகத்தியர். இவரது குரு சிவபெருமான். இவரை சித்தர்களுக்கெல்லாம் தலைவர்னு சொல்லுவாங்க. தமிழ் சித்த மருத்துவ முறைகளை இந்த உலகிற்கு அளித்த பெரிய மகான். அடுத்தது போகர். போகர்னாலே பழனிமலை முருகன் தான் நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருவாங்க. ஆமாங்க, பழனிமலை முருகரோட திருவுருவ சிலையை நவபாஷணங்களை கொண்டு இவர் தான் செஞ்சார். அடுத்தது திருமூலர். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக இருக்கிறவர் தான் இந்த திருமூலர். அடுத்தது வான்மீகர். வான்மீகர் நாரத முனிவரோட சீடர். ராமாயண இதிகாசம் என்னும் பெரும் நூலை இவர் தான் வழங்கியிருக்காரு. அடுத்தது இடைக்காடர். இடைக்காடு தான் இவரோட ஊர். இவரோட குரு போகர் கருவூரார். இவரோட பாடல்கள் மூலம் இறைவனை எப்படி அடையலான்னு மக்கள் உணர்ந்தாங்க. இவர் திருவண்ணாமலையில் தாங்க சித்தி அடைந்தார். அடுத்து கமலமுனி. போகரிடம் சீடராக இருந்து யோகம் பயின்று சித்தர்களில் ஒருவரானார்.
அடுத்து கருவூரார், தஞ்சை பெரிய கோயில் உருவாக பெரிய காரணமாக இருந்தவர். அடுத்து கொங்கணர், இவர் போகரின் சீடர். பல மகான்களை சந்தித்து ஞானம் பெற்றவர் இவர். அடுத்து கோரக்கர். அடுத்தது கோரக்கர், மச்சமுனியோட அருளை பெற்றவர். அடுத்து குதம்பை சித்தர், அழுகுனி சித்தரின் சீடர் இவர். அடுத்தது மச்சமுனி, இவருடைய குரு அகத்தியர். ஹதயோகம், தந்திர யோகம் போல நூல்களை இவர் எழுதியிருக்கார். அடுத்தது பாம்பாட்டி சித்தர், இவர் ஒரு குரு சட்டைமுனி. ஆடு பாம்பேன்னு பாம்பை முன்னிறுத்தி இவர் பாடல்கள் நிறைய பாடினதுனால பாம்பாட்டி சித்தர்னு இவரை கூப்பிடுறாங்க. அடுத்தது பதஞ்சலி, ஆதிசேஷனின் அம்சமாக அவதரித்தவர் இவர். அடுத்தது ராமதேவருங்க. இவர் தன்னோட ஞான சக்தியால் நபிகள் நாயகத்தின் ஆத்ம தரிசனம் கண்டவர்னு சொல்கிறாங்க. அடுத்தது சட்டைமுனி, இவர் போகருடைய சீடர். அடுத்தது சிவவாக்கியர். சிவசிவான்னு சொல்லிட்டே இவர் பிறந்ததால் சிவவாக்கியர்னு இவரை கூப்பிடுறாங்க. அடுத்தது சுந்தரநாத சித்தர், ஜோதிடம் மற்றும் வைத்தியத்தில் ரொம்ப சிறந்து விளங்கினவர். இவங்க தாங்க அந்த பதினெட்டு siddhargal. சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு அவங்கள வழிபடுறது ரொம்ப சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு சித்தருக்கும் ஒரு மூல மந்திரம் இருக்குது. சித்தர்களோட மந்திரத்தை சொல்கிறது மூலயமா அவர்களுடைய பரிபூர்ண அருளை நம்மளாலையும் பெற முடியும். இப்படி ஒவ்வொரு துறையிலையும் சிறந்து விளங்கினவங்க தான் இந்த பதினெட்டு siddhargal. இந்த பதினெட்டு சித்தர்கள்லையுமே கேளக்கியர் சித்தர் கிடையாது. அப்போ யார் இந்த கேளக்கியர் சித்தர்? இவரை எப்படி இவ்வளோ பேர் வந்து ரியலைஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அசோகா ஆஸ்ட்ராலஜர்ன்றவரோட கனவுல தாங்க இந்த கேளக்கியர் சித்தர் வந்தார். அவர் அவரோட ஃப்ரெண்டுக்கிட்ட அவரோட கஷ்டத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தபோது, என்னோட கஷ்டம்லாம் போச்சுன்னா நான் கோவிலே கட்டுவேன்னு சொல்லிட்டு வந்தார். அப்படி சொல்லிட்டு வந்து வீட்டில் வந்து படுக்கும்போது அவரோட கனவுல வந்தவர் தான் இந்த கேளக்கியர் சித்தர். எனக்கு கோவில் கட்டுன்னு சொன்னார். அவருடைய பேர் கேளக்கியர்னு சொன்னதாக அவர் சொல்கிறாரு. இப்படி யாருமே பார்க்காத, எந்த ஒரு ஹிஸ்ட்ரிலையுமே இல்லாத ஒரு சித்தரை பற்றி எல்லாருமே பேசுகிறாங்க. அவருடைய ப்ரெசன்ஸை எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்கன்னா எவ்வளோ ஒரு மிராக்கலான விஷயங்க. ஒருத்தருடைய கனவுல வந்த சித்தர் அவர் வெளியுலகத்துக்கு வந்து சொல்கிறாரு, இது மாதிரி சித்தர் வந்தார், அவர் இப்படி இந்த தோற்றத்தில் இருந்தார், அவரை நான் இப்படி வழிபட்டேன், எனக்கு இந்த பிரச்சனை சரியாச்சுன்னு. இதை கேட்டு அவர் அதே மாதிரி வழிபட்டவங்க எல்லாருமே சொல்கிறாங்க, நாங்களும் அவரை பார்த்தோம், அவரோட ப்ரெசன்ஸை ஃபீல் பண்ணோம், எங்களுக்கும் பிரச்சனை முடிஞ்சுதுன்னு சொல்லிட்டு. இதுதாங்க இருக்கிறதுலே ரொம்ப அதிசயமான விஷயம். அவரை வழிபடுறது கூட ரொம்ப மெனக்கிடவே வேண்டாங்க. ஒரு சின்னதாக ஒரு மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வச்சு ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு அவரை ஓம் கேளக்கியர் சித்தர் நமோ நமக அப்படின்னு சொன்னால் போதும். அவரை மனசார வழிபட்டால் கண்டிப்பாக கேளக்கியர் சித்தர் வருவாருங்க அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. அப்படி சொன்ன பல பேரில் நானும் ஒருத்தர் தாங்க. ஆமாம், நானும் அவரை வழிபடும் போது அவருடைய ப்ரெசன்ஸை ஃபீல் பண்ணியிருக்கேன்.
என்னுடைய சின்ன சின்ன வேண்டுதலும் உடனே நிறைவேறியிருக்குங்க. நமக்கே தெரியும் நம்ம வேண்டுதல் வந்து எப்பேற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப பெருசாக வேண்டிக்கிறோமா இல்லை ஒரு சின்ன விஷயத்துக்காக வேண்டுறோமான்னு சொல்லிட்டு. அப்படிதாங்க, ஒரு சின்ன விஷயத்தை எடுத்து அவரை நினச்சி வேண்டிக்கிட்டோன்னா கண்டிப்பாக அந்த விஷயம் ரெண்டு நாள்லேயே நடந்துடும் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. இதுவே ஒரு பெரிய விஷயம்னா கண்டிப்பாக டைம் எடுக்க தாங்க செய்யும். ஸோ நம்ம அவரை நம்பணும். அவரை நம்பிக்கையோடு வழிபட்டால் கண்டிப்பாக கண்டிப்பாக நம்மளுடைய வேண்டுதல் ஒரு நாள் நிறைவேறும். அதே மாதிரி அதுக்கு உண்டான முயற்சிகளையும் நம்ம எடுக்கணுங்க. மாதிரி நான் கேளக்கியர் சித்தர் வீடியோ போட்டாலே என்னுடைய கமெண்ட்ஸில் நிறைய பேர் சொல்கிறாங்கங்க, ஆமாம் உண்மை, நாங்களும் வேணும், இது நடந்துச்சு அது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. ரீசெண்டாக நான் போட்ட கேளக்கியர் சித்தர் வீடியோவில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், கேளக்கியர் சித்தரை வேணுன்னா மட்டும் போதுமா, மாற்றம் வந்துருமா, வெள்ளை பட்டாம்பூச்சி ஊதுவத்தி வாசம் சந்தன வாசம் மட்டும் வந்தால் போதுமா, வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையுமான்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற்றம் வருங்க. அதுக்கு நம்மளும் உழைக்கணும், நம்மளும் அதுக்கு உண்டான ஸ்டெப்ஸை நம்ம எடுத்து வைக்கணும். நீங்கள் எப்பப்பெல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அவரோட மந்திரத்தை சொல்லிகிட்டே இருங்க. ஓம் கேளக்கியர் சித்தர் நமோ நமகன்னு சொல்லிட்டு. பெரிய மந்திரம்லாம் இல்லைங்க, ஒரு லைனில் ஒன் லைனர் மந்திரம் தான் இது. ஓம் கேளக்கியர் சித்தர் நமோ நமகன்னு சொல்லிகிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்கள் வேண்டுதலும் ஒரு நாள் கண்டிப்பாக நிறைவேறும். இது மாதிரி ஹிஸ்ட்ரிலேயே இல்லாமல் யாருக்குமே தெரியாத ஒரு சித்தரோட வருகை எதுக்காகன்னு இருக்கோங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது மாதிரி கேளக்கியர் சித்தர் வழிபட்டு உங்களுக்கு என்னென்னலாம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தது, நீங்கள் எப்படி அவரோட ப்ரெசன்ஸை ஃபீல் பண்ணீங்கன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.